என் அன்பு குழந்தையே, நீ பாக்கியசாலி. இந்த சுபகாலை சுபவேணியில் நீ வேண்டியதே வந்துள்ளது. விரைந்து வந்து நிறைவாக பெற்றுக்கொள் மகளே. இன்று முதலே நிறைவான வாழ்க்கையை நிச்சயமாக நீ வாழப்போகின்றாய். இப்பொழுது இந்த நொடி உனக்கு துயரத்தை தருவது இப்போது உனது நிலை அல்ல. உன்னுடைய தன்னம்பிக்கை குறைந்த தன்மை, அதாவது அவநம்பிக்கை என்பதை தெரிந்து கொள். உன்னால் எதுவும் முடியும், உன்னால் முடியாதது என்று இங்கு எதுவுமே இல்லை. சோதனை தரும் இறைவன் கூட அதனை உன்னால் தாங்க முடியுமா, எதிர்கொள்ள முடியுமா, வென்று விடுவாயா என்று பார்த்துதான் தருகின்றேன். உன்னால் முடியாத சோதனையை, உன்னால் தாங்க முடியாத வேதனையை இறைவன் தருவதில்லை. நீதான் உன்னால் முடியாது என்று சோர்ந்து போய் விடுகின்றாய். உயிர் போனாலும் தானாக போகட்டும், இருக்கும் வரை தொடர்ந்து போராடு. தோற்றுக்கொண்டு போய்விடாதே, கோழையாக அழுது புலம்பாதே. நான் எப்பொழுதும் கூறுவதை போன்று நீ கடக்கும் இந்த நிலை நிரந்தரமல்ல. இந்த மனித வாழ்வில் சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நடக்கும். ஒரு நாள் நிகழ்ந்தது ஒரு நிகழ்வு மற்றொரு முறை நிகழாது. நடந்து போனது கடந்து போனவைதான். அப்படியாகத்தான் நீ சந்திக்கும் இந்த துக்கமும் துயரமும் ஒரு முறை கடந்து போய்விட்டால் மறுமுறை அதை நீ சந்திக்க நேராது. இந்த வாழ்க்கையில் இந்த ஒரு முறை மட்டுமே இந்த ஒரு கடினமான பாதையை கடந்து போகப் போகின்றாய். அதிலும் நடுப்பாதி வரை தாண்டி வந்து விட்டாய் கண்மணி. இன்னும் கொஞ்ச நேரம், கொஞ்ச தூரம்தான். உன்னுடைய சுமையை இறக்கி வைக்க இன்னும் கொஞ்ச அவகாசம்தான். அதற்குள் அவசரப்பட்டு விடாதே. எத்தனை துன்பங்களை நீ சந்தித்தாலும் நீயும் பாக்கியசாலிதான். எப்படி என்றால் சோதனையை சகிக்கிறவன் பாக்கியவான். ஏனென்றால் சோதனை காலத்தில் அவனோடு நான் நிறைந்திருப்பேன். பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராட தயாராகிறவன் பாக்கியவான். யுத்த களத்தில் அவன் சார்பாக நானே நிற்பேன். வாழ்க்கையில் இழிவுபடும் போது சகித்துக் கொள்ளும் நீ பாக்கியசாலி. அதை நான் புண்ணியங்களாக மாற்றி உன்னுடைய துயரத்தில் நான் பங்கெடுக்கின்றேன். இப்பொழுது புரிகின்றதா? நீ பட்ட அவமானங்களும் கஷ்டங்களும் வீணாக போவதில்லை. எல்லாம் புண்ணியங்களாக உன்னுடைய கணக்கில் சேர்த்து வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். நீ எப்பொழுதும் பாக்கியசாலிதான். பொறுமையும் நம்பிக்கையும் சகிப்பு தன்மையும் இருக்கின்ற ஒவ்வொருவரும் பாக்கியசாலிகளே. அவர்களுக்கான பாக்கியங்களை அவரவர்கள் சேர்த்து கொண்டுதான் இருக்கின்றனர். இந்த வாழ்க்கை ஒரு முறை விரும்புவதை தருவதில்லைதான். காரணம், நீ அதற்கு தகுதியானவன் இல்லை என்பதற்காக அல்ல. அதைவிட சிறந்த ஒன்றிற்கு நீ தகுதியானவனாக கூட இருக்கலாம், அல்லது அதைவிட சிறந்த ஒன்று உனக்காக காத்திருக்கலாம். ஒரு முறை இந்த பெருமாளிடம் நீ வந்துவிட்டால் உன்னை நான் இறுக பற்றிக் கொள்வேன். நீயே விலகிச் சென்றாலும் நான் உன்னை விடமாட்டேன். உன்னை வெறுத்துச் சென்றாலும் உன்னை விட்டு விடாமல் உன் முன்னும் பின்னும் நான் தான் சுற்றி இருப்பேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. நீ ஒரு முறை என்னுடைய பாதங்களை பற்றி வேண்டுதல் வைத்தால் நிச்சயம் அதை நான் நிறைவேற்றி வைப்பேன். கூடிய விரைவில் உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களும் நிறைவேறும். என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக காத்திரு. நீ வேண்டிய அனைத்தும் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். நம்பிக்கையோடு இரு. என் குழந்தையே, இன்று நான் உனக்கு ஆறுதல் கூற வரவில்லை, என் வாக்குகளை கூறவும் வரவில்லை. இன்று உனக்கு மாறுதல் நடக்கும் நாள். அதை தெரிவித்து செல்லவே நான் இன்று வந்தேன். இனி உனக்கு என்னுடைய ஆறுதல் தேவையில்லை. உன் வாழ்க்கையில் மாறுதல் வரும் நேரம் இது. இதுவரை நீ பொறுமையும் பக்தியும் ஒருபோதும் கைவிடாமல் இருந்தாயல்லவா? அதற்கான பலன் தாமதமானாலும் காத்திருந்தாய் அல்லவா? எனவே காத்திருப்பிற்கான பலன்கள் உன்னை தேடி வரும் காலம் இது. நீ இழந்த காலம், அழுத காலம் என்று எல்லாம் போய்விட்டது. இனி நீ பெரும் காலம்தான் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுதும் எதையோ யோசித்தபடியே இருந்து கொண்டும் இருந்தாயே, இனி நீ எதையும் யோசிக்க தேவையில்லை. நீ யோசித்து கற்பனையில் வாழ்ந்த எல்லா நிகழ்வுகளும் நிஜமாகவே நடக்கப் போகின்றது. நான் உனக்கு கூறும் ஒரே ஒரு அறிவுரை, வாழ்க்கையில் வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டு இருப்பதை தவிர்த்துவிடு. நீ எப்போதும் செய்து கொண்டிருக்கும் தவறு என்னவென்று தெரியுமா? எப்பொழுதும் எதையாவது சிந்தித்துக் கொண்டே இருக்கின்றாய். ஒன்று நடந்து முடிந்தவற்றை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறாய். இது இவ்வாறு நடந்திருக்கலாம், இவ்வாறு நடந்திருக்கலாமே, அல்லது இவ்வாறு பேசி தீர்த்திருக்கலாமே என்றோ, அல்லது இப்படி நடந்திருந்தால் எப்படி இருக்கும் என்றோ கடந்து போன காலத்தை பற்றியே யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். அல்லது உன்னுடைய எதிர்காலத்தின் நிகழ்வுகளில் மூழ்கி விடுகின்றாய். இவ்வாறு நடக்க வேண்டும், இவ்வாறு இருக்க வேண்டும் என்று நீண்ட கற்பனைகளில் வாழ்கின்றாய். கற்பனையில் வாழ்வதும் கற்பனையில் வாழ்ந்து மனதை தேற்றிக் கொள்வதும் ஒருபோதும் தவறில்லைதான். ஆனால் சதா சர்வ காலமும் கற்பனையிலேயே வாழ்ந்து கொண்டிருந்தால் நிகழ்காலத்தை இழந்து விடுவாயல்லவா? ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். கடந்து போன இறந்த காலம் ஒருபோதும் திரும்ப வரப்போவதில்லை. அதனால் அதனை விட்டுவிட்டு நம்பிக்கையோடு இப்போது நடக்கும் வாழ்க்கையை அனுபவித்து வாழ பழகு. என் அன்பு குழந்தையே, இந்த நேரம் இந்த நொடி இதை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் பொறுமையாக முழுவதுமாய் கேட்டுவிட்டு கொஞ்ச காலம் பொறுத்திரு. உன் மனம் ஏங்கிய ஒரு விசேஷம் உன் வீட்டில் கூடிய விரைவில் நிறைவேறும். ஒவ்வொரு முறை நான் உனக்கு வாக்களிக்கும் போதும் இது நடக்குமா என்று நம்பிக்கை இழக்காதே. உன்னுள் இருப்பது நான் அல்லவா? நான் நடத்துவேன், நான் நடத்தி காட்டுவேன். வெகு விரைவில் நீயே வியப்படையும் வகையில் உன் இல்லத்தில் மங்களகரமான ஒரு நிகழ்ச்சி இந்த அப்பா நிகழ்த்தி காட்டுவேன். ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்தை நீ மேற்கொள்ளும் போதுதான் முன்பில்லாத தடங்கல்கள் எல்லாம் உன் முன் வந்து நிற்கின்றது என்று கவலைப்படாதே. எதை செய்ய நினைத்தாலும் அதில் ஒரு தடையும் தடங்கலும் வந்து நிற்கின்றது. இதில் ஒன்றை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பௌர்ணமி என்றால் கடலில் தண்ணீர் ஓட்டம் அதிகமாக இருக்கும். அமாவாசை என்றால் தண்ணீர் உள்வாங்கிவிடும். இது இயற்கைதானே. அதுபோலத்தான் ஒரு நல்ல காரியத்தை செயல்படுத்தும் போது தடைகள் வருவது இயற்கைதான். தடைகளை தாண்டி நீ நிறைவேற்றும் போதுதான் அந்த காரியத்திற்கு பலன் அதிகமாக கிடைக்கும். நீ நினைத்ததெல்லாம் நினைத்தபடி உடனடியாக நடந்துவிட்டால் அதில் உனக்கு ஒரு படிப்பினை இருக்காது. வாழ்வில் அனைத்தும் ஒரு படிப்பினைதான். எல்லாம் அவற்றின் அடிப்படையில் தான் நடக்கும். தோல்வியில்தான் படிப்பினை இருக்கின்றது. அதனால்தான் தோற்றவர்கள் சில காலத்திலேயே அறிஞர்களாக மாறுகின்றனர். என் மீது நீ கொண்ட நம்பிக்கையும் அதற்காக நீ பொறுமை காத்ததும் அது நிச்சயம் உன்னை உன் பாதையில் நிலைக்க வைக்கும். சதா சர்வ காலங்கள் அனைத்திலும் என் வாழ்வில் கஷ்டங்கள் இருக்கின்றன, என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கின்றது என்று கேட்கிறாயே, முதலில் வாழ்க்கை என்றால் என்ன என்று அறிவாயா? வாழ்க்கை என்பது எவ்வளவு வசதியாக வாழ்கிறோம் என்பதில் இல்லை, இருப்பதை வைத்துக்கொண்டு எவ்வளவு மகிழ்ச்சியாக வாழ்கிறாய் என்பதை பொறுத்தே வாழ்க்கை அமையும். எதிர்பார்ப்பிற்கும் ஏமாற்றத்திற்கும் இடைப்பட்ட சுவாரஸ்யமிக்க சம்பவங்களில்தான் வாழ்க்கை அடங்கியுள்ளது. நீ எதிர்பார்ப்பதெல்லாம் நடந்து கொண்டே வந்தால் அந்த வாழ்க்கையில் குறிப்பிட்ட ஒன்று இருக்காது. நீ நினைப்பதெல்லாம் உடனுக்குடன் தானாகவே நடந்து கொண்டிருந்தால் அந்த வாழ்க்கையில் உனக்கென்ன வேலை? வாழ்க்கை என்றால் எதிர்பாராதது நடந்து கொண்டுதான் இருக்கும். எதிர்கொண்டு வென்று நாம் எதிர்பார்த்ததை நடத்தி கொள்ள வேண்டும். அதே போன்று எல்லோருடைய வாழ்க்கையிலும் எதிரிகளும் சதி செய்பவர்களும் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். எதிரிகளே இல்லாத வாழ்க்கை சுவாரஸ்யமற்றது. அவர்களை மிதித்து போராடி வென்றால் மட்டுமே வாழ்க்கை சுவாரஸ்யமாகும். உனக்கான நேரம் கனிந்து விட்டது. அதனால்தான் எனதிந்த வார்த்தைகள் உன் செவியை வந்தடைந்தன. உன் வீட்டில் உன் மனம் விரும்பிய ஒரு விசேஷ நிகழ்ச்சி கூடிய விரைவில் நிகழப் போகின்றது.